போற்றுதலுக்குரிய சிவஸ்ரீ சத்யோஜாத ஆலால சுந்தர பண்டித குருசுவாமிகள், சுந்தரர் மடாலயம், குருக்கள்பாளையம் ஆதீனம். சிவஸ்ரீ பாலமுருகன் ஈசான சிவசமய பண்டித குருசுவாமிகள், சிவகிரி ஆதீனம் அவர்களை இப்பொழுது ஆசி உரை வழங்க நமது எல்லாருடைய சார்பாக அவரை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
சதாசிவசமாரம்பாம் சிவசமய பண்டித ஆச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே சிவகுரு பரம்பராம். ஞானமே வடிவமாகிய பரம்பொருளான இறைவனுடைய திருப்பெரும் கருணையினாலே இன்றைய ஒரு அருமையான தினத்திலே ஈரோடு மாவட்டத்தினுடைய சார்பாக கூட்டத்தினுடைய ஆதிசைவ அகில இந்திய ஆதிசைவ சிவாச்சாரியர்கள் சேவா சங்கம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய ஆதிசைவ குலத்தோன்றர்கள் மூலமாக இந்நிகழ்வானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அகில இந்திய ஆதிசைவ சிவாச்சாரிய பெருந்தகை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார்கள். அதிலே நம்முடைய மாநில அகில இந்திய தலைவராக சிவாகம ஸ்ரீ ராஜா சுவாமிநாத சிவாச்சாரியர் அண்ணா அவர்களை தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார்கள். அவருக்கு ஆதீனத்தினுடைய சார்பாக நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக இறைவனால் ஆதிசைவன் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பிறப்பினை நமக்கு இறைவன் வழங்கியுள்ளார். அந்த ஆதிசைவ சிவாச்சாரிய சமூகமானது வளர்ச்சி பாதையை நோக்கி நடைபெற வேண்டும். ஆகையினாலே நமக்கென்று ஒரு சங்கம் இவைகளை எல்லாம் அமைத்து அதன் வழிப்பிரகாரம் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட வகையிலே நம்முடைய அகில இந்திய ஆதிசைவ சிவாச்சாரியார் சேவா சங்கம் அதனுடைய புதிய பொறுப்பாளர்களாக பதவியேற்றுக்கொண்ட ஆதிசைவ சிவாச்சாரிய பெருந்தகை அனைவருக்கும் சிவகிரி ஆதீனத்தின் சார்பாக நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களுடைய பணியானது மென்மேலும் சிறக்க வேண்டும். எல்லா விதமான ஐஸ்வர்ய நலன்களுடன் இந்த சங்கம் வளர அனுகிரகத்தினாலே நமக்கு ஆதிசைவன் என்று சொல்லக்கூடிய பெருமையை கொடுத்திருக்கின்றார். அதில் ஆயிரம் ஆயிரம் சாஸ்திரங்கள் இருந்தாலும் யஜுர்வேதம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீருத்ரத்திலே அயம் மே அஸ்து பகவான் அயம் மே பகவத்தராக அயம் மே விஸ்வபேஜே சிவாபி வருஷனா சிவாபி வருஷனா. ஆயிரம் ஆயிரம் ஜீவராசிகள் இருந்தாலும் சிவாச்சாரிய பெருமானுடைய திருக்கரத்தினாலே, ஆதிசைவ குலத்தோன்றலுடைய திருக்கரத்தினாலே அந்த விபூதியை பெறுவது அனைத்து உயிர்களுக்கும் சேமத்தை கொடுக்கும் என்று வேதம் கூறுகிறது. இதைவிட ஒரு தகுதியானது நமக்கு தேவையில்லை. அப்படிப்பட்ட வகையிலே நம்முடைய ஆதிசைவ அகில இந்திய சேவா சங்கம், அகில இந்திய ஆதிசைவ சிவாச்சாரியர்கள் சேவா சங்கத்தினுடைய அனைத்து உறுப்பினர்களும் மிகச்சிறந்த முறையிலே நற்பணிகளை ஆற்றி நம்முடைய சமுதாயத்திற்கு ஊன்றுகோலாக தூண்களாக விளங்க வேண்டும். அவர்கள் பணியின் மூலமாகத்தான் நம்முடைய சங்கங்கள் இருக்கின்றது என்பதை உலகத்திற்கு தெரிய வரும். ஆகையால் நம்முடைய ஈரோடு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டோமானால் இன்று அனைத்து முன்னோடியாக முதல் நிகழ்வாக பத்திரிகை கொடுத்தல் என்று சொல்லக்கூடிய நிகழ்வினை செய்தார்கள். ஒவ்வொரு வீடாக சென்று அவர்களுக்கு பத்திரிகை கொடுத்து அதை வாட்ஸ்அப்பிலே அப்பொழுதே கொடுத்தார்கள், புகைப்படங்களை அனுப்பினார்கள். அதே போன்று அந்த வீட்டில் யாரு இல்லைனாலும் அந்த கதவுல பத்திரிகையை சொருவிட்டு அவர்களுக்கு பத்திரிகை அனுப்பப்பட்டது என்ற செய்திகளையும் சொன்னார்கள். இது நம்முடைய ஈரோடு மாவட்டத்தினுடைய சான்றோர்களுடைய அற்புதமான ஒரு செயலாகும். அப்படிப்பட்ட வகையிலே அனைத்து மாவட்டங்களிலும் முன்னோடியாக நம்முடைய ஈரோடு மாவட்டம் விளங்கியது பெருமைக்குரியதாகும். சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்னால் நானும் இச்சங்கத்திலே இருந்தேன். அப்பொழுது ஈரோடு மாவட்டத்திலே உயர்திரு சரவணபவா சிவாச்சாரியார் அவர்களும் தோரணவாய்வு குமார் சிவாச்சாரியார் அவர்களும் அரும்பாடுபட்டு வந்தார்கள். இன்றைய காலம் வரை மிக அற்புதமாக இந்த சங்கத்தை கட்டி காப்பாற்றி உழைப்புகளை, அதாவது அவருக்கு எவ்வளவோ கோயில் பணிகள் இருந்தாலும் அதையெல்லாம் மீறி இந்த சங்கத்திற்காக மிகவும் போராட்டங்களுடன் போராடி இந்த சங்கத்தை உருவாக்கி ஈரோடு மாவட்டத்தினுடைய பெருமைகளை நிலைநாட்டக்கூடிய தன்மையை உருவாக்கினார்கள். அப்படி எண்ணற்ற உறுப்பினர்கள், நம்முடைய குலத்தோன்றல்கள் இவர்களெல்லாம் ஈரோடு மாவட்டத்திலே அரும்பாடுபட்டார்கள். அதே மாதிரி அகில இந்திய ஆதிசைவ சிவாச்சாரியர் சேவா சங்கமும் தமிழ்நாடு அளவிலே அற்புதமான பணிகளை நமக்கு என்ன வளர்ச்சி பாதை வேண்டும், நம்மளுடைய பெருமைகளை எப்படி உலகத்திற்கு உணர்த்த வேண்டும் என்பதையெல்லாம் போற்றக்கூடிய வகையிலே இந்த சிவாச்சாரியர்கள் சேவா சங்கம் பணியாற்றியது. அவர்களுடைய ஒவ்வொரு பணிகளும் மிகச் சிறப்புடையதாக அமைந்தது. எல்லாம் இதற்கு சிவபெருமானே காரணம். அந்த சிவபெருமான் திரு அவனருளாலே அவன்தாள் வணங்கி, அப்படி அவனுடைய அருளாலே நாம் எல்லோரும் இங்கு ஒன்று கூடி நம்ம இந்த சங்கத்தினுடைய வளர்ச்சி பாதைக்கு பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். நமக்கு என்ன ஒரு வீக்னஸ் அப்படின்னா, நம்ம வந்து ஒரே இடத்துல எல்லாரும் இருக்கல, எங்கெங்கேயோ இருக்கோம். ஒரு கிராமத்துல ஒரு வீடு தான் இருக்கும். அந்த மாதிரி நம்ம பிரிஞ்சு இருக்கிறதுனால தான் நம்முடைய சங்கத்தை வந்து ஒருங்கிணைக்க முடியாம பல சூழ்நிலைகள் அதெல்லாம் இன்று கலைந்து இந்த பல மின்னியல் நுட்பங்கள் மூலமாக செய்திகளை அவர்களுக்கு கொடுத்து எல்லோரையும் அரவணைத்து அகில இந்திய ஆதிசைவ சிவாச்சாரிய சேவா சங்கம் அரவணைத்து கொண்டு செல்கிறது என்று சொன்னால் பெருமைக்குடையது. இப்படிப்பட்ட அகில இந்திய சேவா ஆதிசைவ சிவாச்சாரியர்கள் சேவா சங்கம் மென்மேலும் வளர்ச்சியடைய வேண்டும். நம்முடைய சமுதாயத்திற்கு பலவிதமான பணிகளை ஆற்ற வேண்டும். அதே போன்று ஈரோடு மாவட்டம் முன்னோடியாக இருக்க வேண்டும் என்பதை இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு உரையை நிறைவு செய்கின்றோம். ஆசிரியர்
அவர்களின் உரை மிக சிறப்பாக இருந்தது. அவருடைய அறிவுரைகளை ஏற்று இந்த ஈரோடு மாவட்ட ஆதிசைவ சிவாச்சாரியார் சேவா சங்கத்தின் வளர்ச்சிக்கு நாம் அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபடுவோம் என்று உறுதி கூறுகிறோம். நன்றி, வணக்கம். இத்தருணத்திலே ஸ்ரீ ஸ்ரீ திருநாவுக்கரசு தேசிக பரமாச்சாரிய சுவாமி அவர்கள், திண்டுக்கல் சிவபுரம் ஆதீனம் ஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவர்களை நம் அனைவரின் சார்பாகவும் வருக வருக என்று இருகரம் கூப்பி வணங்கி வரவேற்கிறோம். நன்றி.
சன்னிதானங்கள் பேசும் பொழுது சிவாச்சாரிய பெருமக்கள் அமைதி காக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அமைதியாக இருக்கணும். பேசுறது எல்லாரும் கேட்கிற மாதிரி இருக்கணும். யாரும் பின்னாடி பேசிட்டு இருக்க வேண்டாம். கொஞ்சம் அமைதியாக இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மணி மேனியன் மாதொரு பாகனார்க்கு வழிவழி அடிமை செய்யும் வேதியர் குலத்தில் தோன்றி மேம்படு சடையனார்க்கு ஏதமிற் கற்பில் வாழ்க்கை மன இசை ஞானியார்பால் தீதகன்று உலகம் உய்ய திரு அவதாரம் செய்தாரே. சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நமஹ. எல்லாம் வல்ல ஞானமே வடிவமாக விளங்கக்கூடிய உமையொருபாகனின் தனிப்பெரும் கருணையினாலும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய குருவருள் துணையினாலும் அகில இந்திய ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் சேவா சங்கம் 19ஆம் ஆண்டு பொதுக்குழு கூட்டமானது ஈரோடு மாவட்டத்திலே மிகவும் அற்புதமான முறையிலே இன்று காலை மகாகணபதி யாகத்துடன் துவங்கி பதவியேற்பு விழாவானது மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்று தொடர்ந்து வருகை தந்திருக்கக்கூடியவர்கள் அனைவரும் ஆசிரியை மற்றும் விழாவானது சிறப்பாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, சேக்கிழார் சுவாமிகள் சொன்ன மாதிரியே மாசில்லா மரபு ஆதிசைவ சிவாச்சாரியார் என்ற மரபு. ஏன்னா தன்னைத்தானே சிவமாக்கிக் கொண்டு சிவபூஜை செய்து உலக நன்மைக்காகவும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்று ஆச்சாரிய பெருமக்கள் அனைவரும், ஏன்னா இந்த உலகத்துல வந்து.